ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து sweet corn tikka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கிறேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சிடலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. இதை நான் இறக்கி வச்சுட்டேன். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அந்த தோல் உரித்து இதில் போட்டிருக்கிறேன். நல்லா கையினால் நல்லா மசிச்சு விட்டுக்கணும், கட்டியே இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்வீட் கார்னை எல்லாம் உரித்து அதில் போட்டுக்கலாம். அந்த ஒரு ஸ்வீட் கார்னும் ஃபுல்லாக போட்டுறணும். ஒரு பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூனு தூள் உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கிறேன். இப்போது 3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து உங்களுக்கு பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பும் அது மாதிரி தான், நமக்கு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ ஒரு நல்லா பிசைஞ்சாச்சு. இதில் ஒரு 4 ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா காயணும் எண்ணெய். இது அப்படியே நம்ம கையிலேயே தட்டி தட்டி இதில் தோசைக்கல்லில் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கணும். இது ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போடணும். இது குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். ஸ்கூல் விட்டு வந்த டயத்தில் இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். கட்லெட் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். Bye friends.